இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மனோஜ் வாங்கிய புதிய பேலஸில் வந்து பேய் இருக்கா இல்லையா என்பதை வந்து கண்டுபிடிப்பதற்கு பேயோட்டும் பெண்மணி ஒருவர் வருகிறார். அவரிடம் வந்து பஞ்சு டயலாக் விட்டு அலற விடுகிறார் முத்தம். எனினும் வந்து வீட்டில் உள்ள லைட்டுகளை எல்லாம் வந்து போட்டு ஒரு லைட்டு மட்டும் எரிந்தால் இந்த வீட்டில் வந்து பேய் இருக்கிறது என்று எல்லாரையும் வந்து பயமுறுத்துகிறார். மேலும் வந்து எல்லோரையும் வந்து கண்ணை மூடி நிற்க சொல்லிவிட்டு வீட்டை சுற்றி சுற்றி தியானம் செய்கிறார். இதன் போது முத்து வெளியே ஓடி விடுகிறார். அப்போது வந்து வீட்டில் உள்ள லைட்டுகளை எல்லாம் வந்து பத்தி அணைய இதை பார்த்து எல்லோரும் வந்து மரண பீதி அடைகிறார்கள். இதனால் வந்து மெயின் லைட்டை வந்து ஆஃப் பண்ணினதால் வந்து இந்த பிரச்சனையும் இல்லை என்று முத்து ஆஃப் பண்ணி விடுகிறார். இதனைத் தொடர்ந்து வந்து இந்த வீட்டில் எந்த ஆத்மாவும் இல்லை என்று குறித்த பெண்மணி வந்து சொல்கிறார். இதன் போது வந்து பொய் சொன்னால் வந்து பேய் பிடிக்குமா என்று ரோஹிணியை வந்து பார்த்து முத்து கேட்கிறார். அதற்கு வந்து குறித்த பேய் ஓட்டும் பெண்மணி பேய்க்கு வந்து பொய் சொன்னால் பிடிக்காது, அப்படி பொய் சொல்பவர்களை வந்து ஏறி இருந்து அமுக்கும் உடலுக்குள் வந்து புகுந்து ரணகலம் பண்ணும் என்று பயமுறுத்துகிறார். அதன் பின்பு அவர் வந்து பெரிய அமௌண்டாக வந்து மனோஜிடம் வாங்கிட்டு செல்கிறார். இதைத் தொடர்ந்து மதியம் ஆகிவிட்டது. எல்லோருக்கும் வந்து சாப்பாடு வாங்குவதாக முத்து சொல்கிறார். ஆனாலும் விஜயா சாமான்களை வந்து வாங்கி மீனாவை சமைக்குமாறு சொல்ல இங்கு வந்தாலும் வந்து மீனா தான் சமைக்கணுமா என்று பதிலடி கொடுக்கிறார் முத்து. இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.